மலர்கின்ற விழியினில் நிழலுருவான ஒளிவெள்ள சுடரே கேளக்கிய சாமி. அன்பு பாதையில் அனைவரை ஈர்க்கும் காந்த சக்தியே கேளக்கிய சாமி. கலியுக பூமியில் வலி பல அதிகம் புனிதனாய் புதைந்த புண்ணிய சாமி. பிறவா வரத்தை பெற்றதனாலே சிறகுள்ள உயிராய் வந்து போவாரே. நிறைவான மனதால் வேண்டுவோர் நெஞ்சில் நாடி நரம்பிலும் கலந்திடுவாரே. தேவையின் தேவை தானே அறிந்து மாயை வேதனை உடன் களைவாரே. பெற்ற தாயென ஆனாய் நீயே கேளக்கிய சாமி நமோ நமக. சித்தரை நினைத்து தியானம் செய்தால் சிந்தையில் விளையும் மூல மந்திரம். எல்லா உயிர்களும் தீட்சை தருவார். மோட்ச பாதையை இலகுவாய் அமைப்பார். மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வாய் கேளக்கிய சித்தர் நமோ நமக. காற்றோசை கடலோசை எழுத்தினில் அடங்குமா? கேளக்கியர் கண்டோருக்கு தடைகள் வருமா? பிரம்ம முகூர்த்த நேரம் தன்னில் வரம் தரும் சித்தர் வலம் வருவாரே. குருவருள் திருவருள் ஒரு மனதாய் கிட்ட பிரச்சனையிலிருந்து விடுவிச்சு அற்புதம் நிகழ்த்திடுவாரு. திருநீறு சுருட்டு வாசனையோடு சித்தர் நம் இல்லம் வலம் வருவாரே.